தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Bangladesh இருக்குல்ல, பொதுவாக கிரிக்கெட் ஆட்டம் சார்ந்து மட்டும்தான் அந்த கண்ட்ரி பல பேருக்கும் பரிச்சயம். அப்பேற்பட்ட Bangladeshல இப்போ திரும்பவும் ஒரு அமைதியின்மை ஏற்பட்டிருக்குங்க இந்த ஒரு பர்சனோட உயிரிழப்பால். அதுவும் ஹிந்து வர்சஸ் இஸ்லாமியர்கள்னு சண்டை வரும் பார்த்தீங்களா, அது Bangladeshல ஆரம்பிச்சு இப்போ இந்தியாவில் எதிரொலிச்சிட்டு சொன்ன நம்ப முடியுமா உங்களால்? அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒரு நபர் கொடியை பிடிச்சி நிற்கிறார்ல, இவர் பேர் Sharif Osman Hadi. முப்பத்தி ரெண்டு வயசு இந்த பர்சனுக்கு. இவர் Bangladeshஐ பொறுத்த வரைக்கும் ஒரு யங் லீடர் அண்ட் ஒரு ஆக்டிவிஸ்ட் கூட. இந்த Bangladeshல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மாணவர்கள் தலைமையிலான போராட்டங்கள் இருக்குல்ல, அது யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அந்த போராட்டங்களில் தலைமை வகிச்ச முக்கியமான நபர்களில் இவர் ரொம்ப ரொம்ப கீ பர்சன். அப்பேற்பட்ட இந்த பர்சன் இந்த இன்குலாப் மஞ்சா, அதாவது பிளாட்ஃபார்ம் ஃபார் ரெவல்யூஷன், இந்த அமைப்பு சார்ந்து செய்தி தொடர்பாளராகவும் இருந்திருக்காரு. இவர் தான் Bangladesh அந்த ரேடிக்கல் செக்ஷன் இருக்குல்ல, அதை சார்ந்து லீட் பண்ண ஒரு பர்சனும். முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள ப்ரொஃபைலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ஹாடி பார்த்தீங்கன்னா அடுத்த எலெக்ஷன், it means ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் நடக்க போகிற ஜென்ரல் எலெக்ஷனில் போட்டி போடுறதா இருந்தவர். இந்த தாக்கா எயிட் கான்ஸ்டிடியூன்சி இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டி போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்த ஒரு பர்சன். இவர் நிறைய விமர்சனங்களை முன் வச்சிருக்காருங்க. யாருக்கு எதிராக? நம்ம இந்தியாவுக்கு எதிராக. இந்தியாவுக்கு எதிராக Bangladeshல நிறைய விமர்சனம் முன் வச்ச முக்கியமான நபர்கள் இவர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் ஷேக் ஹசீனா இருக்காங்களே, Bangladeshோட முன்னாள் பிரைம் மினிஸ்டர், அவங்களுக்கு இந்தியா உதவிக்கரம் நீட்டுதுன்னு சொல்லிட்டு அப்ப இந்த மனுஷன் விமர்சனம் பண்ணதெல்லாம் இருக்கு பாருங்க, அப்படி இருக்கும். கடந்த பன்னெண்டாம் தேதி என்ன ஆகுது, இந்த ஹாடி ஒரு ஆட்டோ ரிக்ஷால ஏறி தாக்கால பயணம் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. அந்த டைம்ல மோட்டார் சைக்கிள்ல ரெண்டு பேர் வந்திருக்கானுங்க. வந்தவங்க சுட்டானுங்க. யார? ஹாதியா சுட்டானுங்க. இந்த துப்பாக்கியால சுடப்பட்ட இந்த ஹாடி இருக்கான்ல, இந்த பர்சனை தாக்கால இருக்க மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டாங்க, அட்மிட் பண்ணிட்டாங்க. ஆனா அங்க டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, எங்க இந்த பிரெயின் ஸ்டெம் டேமேஜ் சிவியரா இருக்குங்க, இது ரொம்ப ரொம்ப கிரேவ் கன்சர்ன் தான், அதனால இங்கே வச்சு சரியா ட்ரீட் பண்ண முடியாதுன்னு அவங்க சொல்லவே உடனடியாக அவரை சிங்கப்பூருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. யாரோ அந்த ஹாடியை சிங்கப்பூர் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கே அவரை அட்மிட் பண்றாங்க. கடந்த பதினஞ்சாம் தேதி இது நடக்குது. அட்மிட் பண்ணியாச்சா, அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஐசியூ செக்ஷன், அதாவது நியூரோ சர்ஜிக்கல் ஐசியூ இருக்குல்ல, அங்கே வச்சு தீவிர சிகிச்சைக்கு அவரை உட்படுத்தினாங்க. ஒரு பக்கம் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பெருசாக போயிட்டு இருக்கா, அதுக்கப்புறம் அவரோட உயிரை அவங்க பிரிஞ்சிருச்சுங்க. சிகிச்சை பலனளிக்கல, பிரிஞ்சிருச்சு. இந்த விஷயம் எப்படியோ மீடியா மூலமாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பல பேரும் முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஐயோ ஹாடி இறந்துட்டாருன்னா Bangladeshல விஷயம் இன்னும் பெருசாகுமே, இப்போ சைலண்டாக இருக்க Bangladesh திரும்ப கோபத்தில் கொக்கரிக்க ஆரம்பிச்சிருமே பல பேரும் நடுங்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கேற்ற மாதிரி விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக Bangladesh வரைக்கும் செல்லவே ஹாடியோட சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்களா, ரேடிக்கலைஸ் சார்ந்து நம்பிக்கை இருக்க பல பேர் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் கீழே இருந்து எழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே என்னது ஹாடி செத்துட்டாருலாம சொல்கிறாங்க உண்மையான்ற மாதிரி அவங்க கொந்தளிச்சு தெருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கரெக்டாக இந்த விஷயத்த Singapore ministry of foreign affairs இருக்குல்ல, அவங்களும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் பெரிய சாவு Bangladeshல என்னென்ன விஷயங்களுக்கு வித்துடும்னு சொல்லிட்டு. அவங்க ஆமாங்க ஹாடிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், பட் காப்பாற்ற முடியல, is no more, அவர் இறந்துட்டாருன்ற விஷயத்தை அவங்க கன்ஃபார்ம் பண்ணதுமே Bangladeshல வெடிச்சது பாருங்க ப்ரொட்டஸ்ட்டு. முன்னாடி வெடிச்ச போராட்டங்கள் இருக்குல்ல, அதை விட கொடூரமான ப்ரொட்டஸ்ட் இந்த முறை. ப்ரொட்டஸ்ட் இல்லை, இதே கேயாஸ் தான் சொல்லணும், அவ்வளோ நடந்திருக்கு. செம க்ரௌடு. இந்த ஹாடியோட ஃபியூனரல் நடந்துச்சுங்க, இறுதிச் சடங்கு. அங்கே செம க்ரௌடு, கிட்டத்தட்ட சபதம் ஏற்றுக்கிறாங்க ஒவ்வொருத்தரும். என்ன மாதிரி சபதம் நான் சொல்ல விரும்பல, சபதம் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பெரும்பாலும் அவங்க சொன்னது எது தெரியுமா, இந்த Bangladesh கவர்மெண்ட் இருக்குல்ல, நீங்கள் என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ தெரியாது, எங்கள் ஹாடியை சுட்டு கொண்டு இருக்காங்க, அவங்கள சும்மா விடக்கூடாது, அந்த நபர்களை கைது பண்ணியே தீரணும், இதில் ஜஸ்டிஸை நாங்கள் பெருசாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அவங்க முழக்கமிட்டது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, அப்படி இல்லைன்னா பார்த்துங்க நாங்கள் நிம்மதியாக அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஐநாவே இந்த விஷயத்தில் தலையிட்டு இதில் வந்து எந்த பக்க சார்பில் விசாரணை நடக்கணும் அதை உறுதிப்படுத்தணுன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் ஸ்டேட்மெண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பெரிய கேஸ் இல்லையா, பெரிய சாவு இல்லையா. இன்னொரு பக்கம் Bangladesh அத்தாரிட்டிஸ் இருக்காங்க, அவங்க திரும்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹா திரும்ப பழைய மாதிரி வன்முறை கின்முறை வெடிச்சிடும் என்ன ஆகுறது அப்படின்ட்டு. அவங்க பொலைட்டாக என்ன சொன்னாங்க அந்த ப்ரொடெஸ்ட் பண்ணவங்ககிட்ட, ஏன்பா இந்த ப்ரொட்டஸ்ட்லாம் வேணாம், இது கடைசியில் கேஸில் போய் விட்டுரும், நீங்கள் பின் வாங்கிடுங்க, நாங்கள் உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுறோம், அவர் யார் சுட்டு கொன்னாங்களோ கண்டிப்பாக அவங்களை நாங்கள் கைது பண்ணி தூக்குவோம், இதை நாங்கள் உங்களுக்கு வாக்குறுதியாக கொடுக்குறோன்னு அவங்க சொன்னாங்க. ஆனால் அந்த வாக்குறுதியாக அங்கேருந்து அவங்க பெருசாக நம்புறதுக்கு ரெடியாக இல்லைங்க. நீ முதல்ல போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் நாங்கள் கலையிறோம் அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ முன்னாடி வெடிச்ச போராட்டம் அப்படின்றது திரும்ப பெருசாக மாறி ஒரு சில இடங்கள்ல கைகலப்பு வரைக்கெல்லாம் போச்சு. அதுவும் தாக்கால மீடியா ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கொளுத்தி விட்டாங்க. பரபரபரன்னு எல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த மாப்பு பண்ண வேலை இதெல்லாம். தாக்கா கல்ச்சுரல் சென்டர் இருக்குல்ல, அதுவாக இருக்கட்டும், அப்புறம் சில அரசு கட்டடங்களாக இருக்கட்டும், அலுவலகங்களா, அதையும் கொளுத்தி விட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த இந்தியன் டிப்ளமேட்டிக் மிஷன் இருக்குல்ல, அதையும் அவங்க விட்டு வைக்கலங்க, டார்கெட் பண்ணாங்க. இவ்வளோ விஷயம் நடந்துச்சு. ஏதோ இந்தியா தான் காரணன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி அங்கே பல பேரை இப்படி ஏற்றி விட ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விஷயத்த. இந்த ரேடிகலைஸ்டு மாப் இருக்காங்களே, அவங்களோட ஆக்டிவிட்டி ஒரு ஒரு நாளும் பெருக ஆரம்பிச்சிருங்க. ஒரு கட்டத்தில் ஒரு கொடுமையை பண்ணியிருக்காங்க பாருங்க, அதை விவரிக்கவே நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும் பயமா. அப்பேற்பட்ட விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க. நடக்காத பற்றி சொல்லுங்க, வீடியோவே இருக்கு, பட் அதை நான் காண்பிக்க விரும்பல, ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். தீபு சந்திரதாஸ் அப்படின்ற ஒரு இருபத்தி ஏழு வயது நபர், Bangladeshல இருக்கவர் தான். இந்த கார்மெண்ட் ஃபேக்டரி ஒன்றத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருங்க. அந்த பர்சனை அடித்து துவைச்சிருக்காங்க இந்த மாபு, ரேடிகலைஸ்டு மாபு. அடித்து துவைச்சது மட்டும் இல்லாமல் ஒரு மரம் அங்கே இருந்திருக்கு, அந்த மரத்தில் வச்சு அவரை கட்டியிருக்கானுங்க. கட்டி அவருடைய மேலே ஏற்றிட்டு எரிச்சிருக்கானுங்க, கெரசனை ஊற்றி எரிச்சிருக்கானுங்க. எரிச்சிட்டு கொண்டாடுறானுங்க அதை. காட்டு மிராண்டி செயல்லாம் என்னன்னு யாருன்னா கேட்குறீங்கன்னா அதுக்கு உதாரணம் இதுதான். அப்பேற்பட்ட காட்டு மிராண்டி செயலில் ஈடுபட்டிருக்கானுங்க. கேட்டா வேறு மார்க்கம், அவன் எங்க மார்க்கம் சார்ந்து ஏதோ சொல்லிட்டா அது இதுன்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. பைத்தியகாரத்தனமா உளறிட்டு இருக்காங்க. மனுஷ உயிரெடுத்து மார்க்கத்தை காப்பாற்றி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த இடைக்கால அரசு இருக்குல்ல Bangladeshல, அவங்க கண்டனம் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்க கண்டனம் வேற எந்த விஷயத்துல. இந்த ஒரு கொடூரத்துக்கு ஆளாக்கப்பட்ட நபர் இருக்கார்ல தீபு, அவரோட அப்பா, அவர் பேர் ரவிலால் தாஸ். இந்த மனுஷன் பயங்கரமா உருகி பேசியிருக்காருங்க. ஏன்னா பெத்த புள்ள இது போல பண்றாங்க, வீடியோ வெளியா இருக்குன்னா அதை பார்க்குற அப்பாவோட மனநிலை யோசிச்சு பாருங்க. அந்த மனுஷன் ஒன்றே போயிட்டார். அவர் என்னென்ன சொல்றாரு, ஏங்க என்னோட பையன் செத்ததை பத்தி, அவன் கொல்லப்பட்டதை பத்தி எனக்கு அரசு தரப்புல இருந்து ஒருத்தர் கூட தெரிவிக்கலைங்க. ஃபேஸ்புக் இருக்குல்ல, அதெல்லாம் நிறைய பேர் பசங்களாம் பேசினாங்க, இது போல ஒருத்தர் கொண்டாங்க அப்படின்ட்டு. யாருன்னு பார்த்தா என் பையன். ஃபேஸ்புக்கை வச்சு தான் எனக்கே தெரியும் என் பையனை கொன்னுருக்காங்க அப்படின்ட்டு. அது இவ்வளோ அவங்க ப்ரூட்டலாக கொல்லுவாங்க. அந்த காட்சியில என்னால் கண்ணு வச்சு பார்க்க முடியலங்க என் பையன் அப்படி அவங்க பண்றது. என்னோட அங்கிள் என்கிட்ட சொன்னார், தீபோ இது போல கட்டி மரத்துல ஏற்றி கெரசன் ஊற்றி கொன்னு இருக்கான்ற விஷயத்த என் அங்கிள் என்கிட்ட சொல்லி தான் எனக்கே தெரியுது இந்த அளவுக்கு ப்ரூட்டலாக நடந்திருக்கு அப்படின்ட்டு. எப்படிங்க அவ்வளோ மனசு வந்தது அப்படின்னு இந்த மனுஷன் பயங்கரமா புலம்பியிருக்காரு. இந்த விவகாரம் ரொம்ப பெருசா மாறிடுச்சு. ஏன்னா ஒரு ஹிந்து கொல்லப்பட்டாருன்ற மாதிரி உலகம் முழுக்க இந்த விஷயம் பெருசா மாறவே உலக வாழ் இந்த ஹிந்து அமைப்புகளை சார்ந்தவங்களா இருப்பாங்களே, அவங்க கீழே இருந்து எழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் நிறைய ப்ரொட்டஸ்ட், அதை பத்தி நான் போக போக சொல்றேன். எங்க ஆரம்பிச்சு எங்க போயிட்டு இருக்கு பாருங்க விஷயம். Bangladesh அரசுக்கு இந்த விஷயத்தோட வீரியம் நல்லாவே தெரியும். Bangladesh ரைட்டை பத்தி பெருசா யாரும் பேச மாட்டாங்க. ஒரு ஹிந்துக்கு இது போல ஆயிடுச்சுன்ற விஷயம் பெருசா மாறுச்சுன்னா சிறுபான்மையினருக்கு இங்க பாதுகாப்பு இல்லைன்ற ப்ரொஜெக்ஷன் ஏற்பட்டுரும்னு, அது சீரியஸ் கன்சர்னா மாறிடும்னு Bangladesh கவர்மெண்ட் தெளிவாக தெரிஞ்சிருக்கு. அவங்க என்ன ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க, அந்த ஹிந்து இளைஞரை கொன்னாங்களே அவங்க சார்ந்து ராப் ஃபோர்டீன் ஆப்ரேஷன்ஸை கண்டக்ட் பண்ணாங்க. அதன் முடிவில் ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு அந்த பெயர்களை அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக அரெஸ்டோடு முடிச்சுப்பாங்க, பெயர்களை ரிவியல் பண்ணுறதுலாம் பெருசாக நடக்காது. ஆனால் இங்கே விஷயம் எவ்வளோ பெருசுன்னு அந்த கவர்மெண்ட் தெரியல, பெயர்களை அறிவிச்சிட்டாங்க. லிமோன், தாரிக், மானிக், எர்ஷாத், நிஜும், ஹொசைன், மிராஜ் ஒரு குற்றம் சார்ந்து ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டதை பார்த்துட்டீங்க. முந்தைய கோரிக்கை ஒன்று சொன்ன பாருங்க, அதோ வற்புறுத்தலாக மாறி ஒரு கட்டத்தில் போராட்டங்கள்லாம் பெருசாக போயிட்டு இருந்துச்சுல, அரெஸ்ட் பண்ணுங்க, ஹாடியை கொண்டவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு. அந்த விஷயம் சார்ந்த அப்டேட் கிடச்சி நான் அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ஸ்க்ரீனில் ஒரு பர்சன் தெரியுறாப்புல, இந்த பர்சன் பேர் ஃபைசல் கரீம் மாசூத்னு சொல்கிறாங்க. என்னன்னா இந்த பர்சன் தான் ஹாடியை துப்பாக்கியால் சுட்டு சாகடிச்சிருக்கணும் அப்படின்ற சந்தேகம் இப்போ டிபார்ட்மெண்ட்டுக்கு பெருசாக வழுக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் அந்த நபரோட ஃபோட்டோ வரைக்கும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதாவது நாங்கள் வந்து ப்ராமிஸ் பண்ணிட்டோம், சும்மா ஏமாத்த பண்ணோம், நாங்கள் எதுவுமே விசாரிக்கல நீங்கள் நினச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் பாருங்க சஸ்பெக்ட் வரைக்கும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இன்னும் சில நாட்கள்லேயே நாங்கள் கைது பண்ணிவிட்டு யாரு கண்டா இந்த வீடியோ வெளியாகிறதுக்குள்ள கூட கைதுன்ற பிரேக்கிங் நியூஸ் கூட வந்து கிடைக்கலாம். ஸோ இந்த நபரை நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக பிடிச்சிருவோம்னு டிபார்ட்மெண்ட் சைடில் சொல்லியிருக்காங்க அந்த போராட்டக்காரங்கக்கிட்ட. ஆனால் அவங்க இன்னும் கலைஞ்சு போகிற மாதிரி தெரியலங்க போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கவங்க. முதல்ல நீ புடி, அதுக்கப்புறம் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒத்த கால நின்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, லுக் அவுட் நோட்டீஸ் ஒன்று இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதான் டிராவல் பேனு, இந்த நபர் எந்த ஏர்போர்ட்டுக்கும் போக முடியாது, அங்கே போனவரை தூக்கிடுவாங்கன்ற மாதிரி தான் லுக் அவுட் நோட்டீஸையும் இஷ்யூ பண்ணி விட்டாங்க. ஏன்னா விஷயம் போக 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 ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி இந்த Bangladesh செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் இருக்குல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாசூத் அண்ட் இவன் கூட இன்னும் சில பேரும் இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டிருக்கலாம்னு நாங்கள் சந்தேகிச்சிருக்கோம். அந்த அதர்ஸோட லிஸ்ட்டை நாங்கள் எடுத்துட்டோம். அந்த நபர் வெளிநாடுகளுக்கு எங்கேயும் தப்பிச்சு போகல, இன்னும் பங்களாதேஷ்குள்ளே தான் இருக்காருன்னு ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. இந்த ஏஜென்சிஸ் இருக்கவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த பர்சன் பங்களாதேஷுக்குள்ளேயே லொக்கேஷனை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கான், இதனால தான் ட்ரேஸ் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எதுக்காக அரெஸ்ட் ஆகுதுலேருந்து தப்பிக்கணுன்றதுக்காக அவன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் அரெஸ்ட் ஆனால் கூட உயிர் பொழைச்சிருவான், ஆனால் அந்த மாபு கிட்டலாம் மாட்டினானா முடிஞ்சு போயிடுச்சு. நாங்கள் எந்த ஒரு முயற்சியில் பின்வாங்க மாட்டோங்க, அவரோட மூவ்மெண்ட்டை ஃபுல்லாக நாங்கள் ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சர்வேலன்ஸ் டீமும் ரொம்ப தீவிரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அவனை பிடிச்சிருவோன்னு இன்னொரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க அந்த ஆஃபீஸர்ஸ். ஆனால் இது நம்பிக்கை அளவில் பேரளவில் மட்டும் இருந்தால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், நீங்கள் பிடிச்சி கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம் தான் போராட்டக்காரர்கள் ஒவ்வொருத்தரும் இப்போ கொக்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஷேக் ஹசீனா பங்களாதேஷோட முன்னாள் பிரைம் மினிஸ்டர், இவங்க இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க இந்த விவகாரங்கள் சார்ந்து? ஹாடியை கொலை பண்ணியிருக்கீங்களா, ஆக்சுவலாக இது பங்களாதேஷில் சட்டமே இல்லை அப்படின்றது தான் உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது. இந்த யூனஸோட கவர்மெண்ட் இருக்குல்ல, இது இந்த கேயாஸை தடுக்க தவறிடுச்சுங்க, கையாளாகாத அரசுன்னு சொல்லியிருக்காங்க. அதிகாரம் இல்லாத ஒரு அரசு என்ன இருந்து பிரயோஜனன்ற மாதிரி தான் இவங்க கேள்வியை கேட்டிருக்காங்க. அவரோட கிரெடிபிலிட்டி இருக்குல்ல, இது சர்வதேச அளவில் பயங்கரமாக டேமேஜ் ஆயிடுச்சு. பங்களாதேஷ் ஆள தகுதி இல்லாத நபருன்ற மாதிரி தான் அவரை இவங்க பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதுதான் யூனஸோட பங்களாதேஷ் இருக்குல்ல, அதோட ரியாலிட்டின்ட்டு இது போல வார்த்தைகளும் பயன்படுத்தியிருக்காங்க. இவங்க அந்த அளவுக்கு பேசிட்டு இருக்க அதே நேரம் யூனஸ் சும்மா இருப்பாரா? அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு பதிலுக்கு, இப்போ இது எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான்மா ஹசீனா, நீங்க தான். நீங்க உங்களோட ஃபாலோவர்ஸ், உங்களோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் பங்களாதேஷ்ல அமைதியே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி இது போல பிரச்சனைகளை கிரியேட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன்னு அவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. பாருங்க, ஒரு விவகாரம் தான், ஒரு ஒரு கேயாசு, ஆனா எவ்வளவு பெர்ஸ்பெக்டிவ் வருதுல சுத்தி சுத்தி. இவரை கொன்னதுக்காக ஒரு பக்கம், இந்த ரெண்டு பெருந்தலும் ஒரு பக்கம் வார்த்தைகளை அடிச்சுக்கிறது எங்கெங்க போயிட்டு இருக்கு பாருங்க. இது பார்த்தானே இந்து இஷ்யூ வேற உள்ள வந்திருக்கு ஒண்ணு. இப்ப யூனஸோட பெரிய கவலை என்ன தெரியுமா? பங்களாதேஷ்ல மைனாரிட்டிஸ்க்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயம் மட்டும் சர்வதேச அரங்குக்கு பெருசா தெரிய வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீவிரமா இருக்காரு. அதை தான் இப்ப ப்ரையாரிட்டி கொடுத்து அந்த விஷயத்த பொத்தி பொத்தி பாதுகாத்துட்டு இருக்காப்புல. அதனால தான் கவர்மெண்ட் சைட்ல இந்த ஹிந்து கொல்லப்பட சார்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் விட்டது எல்லாமே. ஆக்சுவலாக ஃபேக்ட் என்ன தெரியுமா? இங்க நிறைய பேர் போராடுறவங்க எல்லாம் நீதிக்காக போராடுறோம்னு சொல்லிட்டு இது போல கொடுமையை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே. ஒரு மனுஷனை மரத்துல ஏத்தி எரிச்சு கொல்றது, இன்னொரு பக்கம் அரசு சார்ந்த அலுவலகங்களை அடிச்சு உடைக்கிறது, தீ வச்சு விடுறது, முக்கியமான இடங்கள் சார்ந்து அதாவது பங்களாதேஷோட அடையாளங்களை இவங்களே அழிக்கிறது, இதெல்லாம் பண்றாங்க. இலங்கையில வெடிச்ச மக்கள் புரட்சி வேற, ஆனா பங்களாதேஷ்ல இப்ப நடந்துகிட்டு இருக்கிறது முற்றிலுமா வேறங்க. ஓப்பனா சொல்லணும்னா மதம் சார்ந்த விஷயம் உள்ளங்க எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதோட உச்சகட்ட வெறியாட்டம் தான் அந்த ஒருத்தர் அவங்க எரிச்சதை பார்க்க முடிஞ்சுது. குடும்ப மக்கள் இதெல்லாம். ஸோ சொந்த நாடு சிம்பிள்ஸ் அழிச்சு இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல அவங்க. ஸோ எங்கேயோ ஆரம்பிச்சு இப்போ ஹிந்துன்ற மாதிரி விஷயத்துல வந்து எல்லாம் நின்றுருக்கு. இது இதுக்கப்புறம் எவ்வளோ பெருசாக வெடிக்க போதோ மக்கள். இந்த ப்ரொட்டஸ்ட் இருக்குல்ல, அது உலகம் முழுக்க பல பகுதிகளில் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா அந்த விஷயம். பங்களாதேஷில் அந்த ஒரு ஹிந்து சார்ந்து அவங்க பண்ண வேலை, நம்ம இந்தியாவில் வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கங்க, அங்கேயா இருக்கட்டும், டெல்லி எடுத்துக்கங்க, இன்னும் பல மாநிலங்கள் எடுத்துக்கங்க, அங்கெல்லாம் இந்த ஹிந்து அமைப்பினர், ஹிந்து ஆதரவாளர்கள்னு இவங்கெல்லாம் கொடியை தூக்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க களத்துக்கு வந்து. அதுவும் இந்தியாக்குள்ளே மட்டும் இல்லைங்க, நேபாளில் ப்ரொட்டஸ்ட்டு. எப்படி நீங்கள் ஒரு ஹிந்து சார்ந்து ஒரு மதத்தின் பேரில் நீங்கள் இப்படி ஒரு கொடுமையை பண்ணலாம்? சிறுபான்மையினரை காக்க வேண்டியது பெரும்பான்மை மக்களோட கடமை தானே, அதை நீங்கள் தவறிட்டீங்களேன்னு Bangladesh கவர்மெண்ட்டை எதிர்த்து போராட்டங்கள் இப்படி வெடிச்சிருக்கு ஒரு ஒரு பகுதிகள்லையும்.
জয় শ্রীরাম, জয় শ্রীরাম। একই নারা একই নাম, একই নারা একই নাম। হিন্দু যদি বাঁচতে চাও, হিন্দু যদি বাঁচতে চাও, হিন্দু যদি বাঁচতে চাও, হিন্দু যদি বাঁচতে চাও, হিন্দুদের উপর অত্যাচার হচ্ছে কেন? Bangladesh হাই কমিশন জবাব দাও। হিন্দুদের অত্যাচার হচ্ছে কেন? Bangladesh হাই কমিশন জবাব দাও। বাংলাদেশে হিন্দুদেরকে জ্যান্ত পুড়িয়ে মারা হচ্ছে কেন? হাই কমিশন জবাব দাও। বাংলাদেশে হিন্দুদেরকে জ্বালিয়ে পুড়িয়ে মারা হচ্ছে কেন? Bangladesh হাই কমিশন জবাব দাও। বাংলাদেশে হিন্দুদেরকে খুন করা হচ্ছে কেন? Bangladesh হাই কমিশন জবাব দাও। এই জবাব তোমায় দিতে হবে, জবাব তোমায় দিতে হবে, জবাব তোমায় দিতে হবে। ভারত মাতা কি, ভারত মাতা কি। হিন্দু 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 হিন্দু।
বাংলাদেশি মুসলমান হিন্দু মাটি আক্রমণ।
मानवाधिकारको हनन भइरहेको छ, त्यसको विरोधमा हामी उभिरहेको छौँ यहाँ।
ल ठिक छ, सुन्नुहोस्, तपाईँहरूले कुनै पनि साम्प्रदायिक धर्म, सम्प्रदाय, देशको विरुद्धमा चाहिँ बोल्न पाउनुहुन्न, नारा लगा जुलुस गर्न पाउनुहुन्न। कुनै पनि किसिमको चाहिँ कुनै पनि धर्मको या देशको कुनैको झन्डाको चाहिँ प्रयोग चाहिँ अवाञ्छित तरिकाले प्रयोग गर्न पाउनुहुन्न। शान्तिपूर्ण रूपमा शान्तिपूर्ण रूपमा तपाईँहरूले विरोध कार्यक्रम गर्नुहुन्छ भने प्रहरीले सहयोग गर्छ तपाईँहरूलाई। तर त्योभन्दा बाहिर गएर त्योभन्दा बाहिर गएर तपाईँहरू आफ्नो
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரே ஒரு விண்ணதாக இருக்க முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த Bangladesh ஓட இன்டீரியம் கவர்மெண்ட் இருக்குல்ல, அதோட தலைமையாக இருக்கார் பாருங்க முகமது யூனஸ். அவரோட பலவீனம் இப்போ பகிரங்கப்படுத்தப்பட்டிருக்க நீங்க நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.